கல்விக்கு இருக்கட்டும், கல்விக்கு உண்டான ரகசியத்தை சொல்றாங்களா? ஒரு திருமணம் எடுத்துக்கங்க, திருமணத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு ஜோசியராவது செவ்வாயை சம்பந்தப்படுத்தி பேசியிருக்காங்களா? பேசல. குழந்தை பாக்கியத்தை எடுத்துக்கங்க, எந்த ஒரு ஜோசியராவது சூரியனை சம்பந்தப்படுத்தி பேசியிருக்காங்கன்னா, இப்ப கிறுக்கு போய் அவங்க கால நம்ம முன்னோர்கள் கால காரணம் இல்லாம காலபுருஷன் தத்துவத்தை அமைச்சு அஞ்சாம் இடத்து அதிபதியை சூரியனை கொண்டு போய் வச்சாங்க. புத்திரகாரகன் குருனை குருவத்தை சிம்மத்துக்கு அதிபதியா வச்சிருக்கணும் இல்ல, எதுக்கு சூரியனை கொண்டு போய் வச்சாங்க? சூரியன் தான் உயிருக்கு காரணம், ஆன்மாக்கு காரணம். ஒரு கரு ஒரு ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு சூரியன் தான்ப்பா காரணம். அப்படிங்கனாலதான் அஞ்சாம் இடத்துல அதிபதியா வச்சிருக்கான். புத்திர பாக்கியத்துக்கு வேணா குருவை வச்சிருப்பேன் ஒன்பதாம் பாவத்துக்கு, அதனாலதான் பாக்கியாதிபதி. சரி, அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த காமம் சம்பந்தப்பட்டது, விபச்சாரம் சம்பந்தப்பட்டது, தவறான சேர்க்கை சம்பந்தப்பட்டது, பிறர் மனை நோக்குதல் சம்பந்தப்பட்டது, எந்த ஒரு ஜோசியனும் பேச மாட்டாங்க. அப்படி பேசுறதா இருந்தா நம்மகிட்ட இருந்து உருவி எடுத்து பேசுறதா தான் இருக்கும். பார்ப்போம் போற காலத்துல ஒவ்வொரு பாயிண்டா அவனா ஒருத்தன் உருவான், உருவி அவன் ஸ்டைலுக்கு மாத்தலாம். எப்படி அவனுக்கு தகுந்தாப்புல ஏதாச்சும் கொஞ்சம் வாழைப்பழத்துல ஊசி ஏத்துன மாதிரி தெரியாதனமா அவன் ஸ்டைலுக்கு மாத்தி வேணா பேசலாம். ஆனா உள்ள இருக்கிற உட்கருத்து நம்மளுடைய கருத்தா தான் இருக்கும் இல்லையா? இயற்கையை வச்சு புதாத்திய யோகம்னு சொன்னாங்க. அந்த புதாத்திய யோகம்னா சிம்ம வீட்டுல இருந்தா, கன்னி வீட்டுல இருந்தா, மிதுன வீட்டுல இருந்தா, மேசத்துல இருந்தா, அந்த நாலு வீட்டுல இருந்தா தான்ப்பா புதாத்திய யோகம். சரியா? ரைட். அது போக ஆட்சி உச்சவன் பெற்றவன் வீட்டுல இவங்க ரெண்டு பேர் சேர்ந்திருந்தா இது ஒரு வகையில புதாத்திய யோகம்ப்பா. இப்படித்தானே ரூல்ஸ், இப்படித்தானே ரூல்ஸ்.
அப்படித்தான்.
அப்ப அஞ்சு வீடு பன்னெண்டு கட்டத்துல அஞ்சு வீட்டுல உள்ள இந்த சூரியன் புதன் சேர்க்கையில உள்ள மட்டும்தான் படிச்சிருக்கானா? நாட்டுல ஒரு நூறு கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க. நூறு கோடி பேர்ல தொண்ணூத்தி ஒன்பது கோடி பேர் படிச்சிருக்கானு சார். ஒரு கோடி பேர் வேணா படிக்காம இருந்திருப்பேன். இல்ல ஆடு மாடு மேய்க்கிறேன், இல்ல பைப்பு மண்டையில வரலங்கிற மாதிரி ஒரு கோடி பேரை விட்டுருவோம். தொண்ணூத்தி ஒன்பது கோடி பேர் பா படிச்சிருக்கானே. அப்ப அதுக்கெல்லாம் எங்க போய் சேர்க்கறது? அத்தனை பேர் ஜாதகத்துக்கும் பார்த்தா புதன் சூரியன் புதன் சேர்க்கையா இருக்காதே. ஒரு கட்டம் தள்ளி இருந்திருக்கும், பின்னாடி போயிருக்கும், முன்னாடி போயிருக்கும். எப்படி படிச்சான்? அன்னைக்கு படிப்பை பத்தி ஒரு கிளாஸ் எடுத்தேன் இல்லையா? சூரியன் புதன் விலகி விலகியே இருந்தாலுமே சூரியனுக்கு வீடு கொடுத்தவன் புதனோட தொடர்புல வந்தாலும், அல்லது புதனுக்கு வீடு கொடுத்தவன் சூரியனோட தொடர்பு வந்தாலும் தொடர்பு வந்துச்சு. அவன் படிச்சிருவான், டிகிரி வாங்கிடுவான். சொன்னாமா? அந்த புதன் யாருடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறார், யாருடைய நட்சத்திரம் வாங்கியிருக்கிறார், யாருடைய பார்வை வாங்கியிருக்கிறார்? இதுல வீடு கொடுத்தவன் பலமா இருந்தால் அந்த வீடு கொடுத்தவன் சார்ந்த படிப்பு, சாரம் கொடுத்தவன் பலமா இருந்தால் அந்த சாரம் கொடுத்தவன் சார்பாக படிப்பு, பார்வை பார்த்தவன் பலமா இருக்கா பார்வை பார்த்தவன் வாயிலாக படிப்பு. நேற்று ஒரு ஜாதகத்துல சனி ஆட்சி பலம் பெற்று யாரையோ பார்த்துச்சு, புதனை பார்த்துச்சு, மெக்கானிக். அது சனினா கடுமையான உழைப்பாளி, தொழிலாளி, மெக்கானிக்கல். அப்ப மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்துச்சு வந்துச்சா? அதுதான் சார் சொல்றேன், புதனை ஒருத்தனை மட்டுமே வச்சே நம்ம படிப்பு எடுக்க முடியும். ஒரு காலத்துல இன்ஜினியரிங்னா இன்ஜினியரிங் மட்டும்தான். ஆனா அதுல இப்ப நிறைய இன்ஜினியரிங் பிரிஞ்சு பிரிஞ்சிருச்சு. Marine engineering, aeronautical engineering, C S C computer சயின்ஸ்னு வந்துச்சு. இப்ப ஏஐ வந்துருச்சு இல்லையா? ஏஐ வந்துருச்சு, எத்தனையோ வந்துருச்சு.
அப்படி பெருகிட்டே போகுது. நம்ம இன்ஜினியரிங் எடுத்தா போதும், நமக்கு தெரிஞ்ச ஏதோ ஒன்று சொன்னா போதும். எந்த கிரகம் வலுவா இருக்குதோ அதை வச்சு நம்ம தந்தா இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸு, ட்ரிபிள் இ அல்லது ஐடி ஃபீல்டு அப்படி நம்ம சொன்னா போதும். மருத்துவம், மருத்துவம் மட்டும் சொல்லு போதும். நீங்க மருத்துவத்துல ஆயிரத்தெட்டு மருத்துவம் வந்துருச்சு, எந்த மருத்துவம்னு கண்டுபிடிப்பேன். இருக்குது ஒன்பது கிரகம் இல்ல, ஒன்பது கிரகத்துக்கு ஒன்பது டாக்டர் தான் படிக்க முடியுமா? மருத்துவத்துல ஒன்பது பிரிவு தான் இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை பிரிவு இருக்குது இல்ல? அப்படிங்கும்போது மருத்துவம்னு சொல்லுங்க போதும். மாற்று மருத்துவம் சொல்லு, நான் அதை ஏத்துக்கிறேன். ராகு கேதுகள் மாற்று மருத்துவம், சித்தா மருத்துவம், அலோபதி, பிசியோதெரப்பி, அந்த மாதிரி மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுக்கிற ரைட் ஓகே, சரியா? அது ஓகே, அப்படி ஏத்துக்கலாம். அதே மாதிரி வக்கீலு, லாயரு, லாயர்ல எத்தனை சார்? நாலு பிரிவு தானே சார் இருக்குது. சட்டத்துல நாலு சட்டம் தானே இருக்குது இல்லையா? அப்ப லாயர்னு சொல்லு போதும். ஆசிரியர், ஆசிரியர்னா சொல்லு, நீ ப்ரொஃபஸரா இருந்தானே, மிடில் பால்வாடி ஸ்கூலுக்கு வாத்தியாரா இருந்தானே, ப்ரீகேஜி வாத்தியாரா இருந்தானே, ப்ரொஃபஸரா இருந்தானே, ஆ வாத்தியார் சொல்லிட்டு போ. பேங்கிங் செக்டாரு, பஞ்சாயத்து போர்டில் உள்ள பேங்கா இருக்கட்டும், அல்லது பெரிய அந்த ரிசர்வ் பேங்க் மேனேஜரா கூட இருந்துட்டு போறாரு, பேங்க்ல மேனேஜர், பேங்கிங் செக்டாரு சொல்லு. தகவல் தொடர்பு சொல்லு, ஐடி ஃபீல்டு சொல்லு. ஐடி ஃபீல்டுல நீ ஐயாயிரம் சம்பளம் வாங்கினா, ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கினா, ஐம்பது லட்சம் சம்பளம் வாங்கினா நீ ஐடி ஃபீல்டுன்னு சொல்லிட்டு. சரி, நான் சொல்ல வந்த விஷயம் புரிஞ்சுதா? அவ்வளவுதான். இதுக்கு மேல துருவி துருவியா கேட்க போறேன். அப்ப நீங்க ஐடி ஃபீல்டுல வேலை ஆகுறேன். ஆமா சார், ஐடி ஃபீல்டுல தான் வேலை ஆகுறேன், ப்ரொமோஷனுக்காக தான் வந்தேன். ஐயா நீ மருத்துவம் படிச்சிருக்க? ஆமா சார், மருத்துவம் படிச்சிருக்கிறேன். போதும்னு சொல்லிட்டு போறான். இதுக்கு மேல என்ன சார் சொல்ல போறான்? வந்திருக்கவே என்ன கேள்விக்கு வந்திருக்கான்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் நெத்தி அடி அடிச்சேனா மற்ற எல்லாத்தையும் மற்ற எல்லாத்தையும் அவனே ஒப்பிச்சுட்டு போயிடான் சார். உங்களுக்கு உதாரணத்துக்கு எத்தனையோ போட்டிருக்கிறேன் இல்ல?